ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். தினமும் இந்த செடி பக்கத்தில் நாம் ஒரு விளக்கேற்றி வச்சு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நாம் நம்மளோட வேண்டுதலை சொன்னோம் அப்படின்னா நடக்கவே நடக்காது அப்படிங்கிறது கூட நடக்கும் அப்படிங்கிற ஒரு தேவ ரகசியம், தேவர்களுக்கே தெரியாத ரகசியத்தை கிருஷ்ணன் வந்து சொல்லியிருக்கார். அது என்ன, அது என்ன செடி, எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக மனிதனாக பிறந்த எல்லாரும் எப்படி வாழணும், நம்ம வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சால் அதுக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளோட சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு விதத்துக்கும் ஒரு ஒரு சாஸ்திரம் இருக்குது. நம்ம இப்போ ஏதோ ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா யூசர் மேனுவல் கொடுக்குற மாதிரி மனிதன் வந்து எதெல்லாம் பண்ணால் அவனுக்கு என்னெல்லாம் கிடைக்கணும் ஒரு யூசர் மேனுவல் மாதிரி நம்மளோட சாஸ்திரங்கள் இருக்குது. அதில் சொல்லப்பட்ட நிறைய விஷயங்கள் ரொம்ப எளிமையாக நம்ம தீர்க்க முடியாத பல பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும். அப்படி ஒரு நாள் கிருஷ்ணன் கிட்ட சத்யபாமா கேட்குறாங்க, கிருஷ்ண பரமாத்மா, எத்தனையோ வந்து அபூர்வமான மலர்கள் இருக்குது, செடிகள் இருக்குது, தாவரம் இருக்குது, அதெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் ஏன் வந்து துளசி செடியை அதிகமாக விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்டவுடனே அதுக்கு தேவி, உனக்கு வந்து நான் ஒரு ரகசியம் சொல்கிறேன், இது வரைக்கும் தேவர்களுக்கு கூட தெரியாத ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். துளசி அப்படிங்கிற அந்த அது ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு வந்து ரொம்ப புனிதமானவள், அவள் ஒரு பதிவிரதை, எங்கெல்லாம் துளசி செடி இருக்கோ அங்கெல்லாம் நான் சத்தியமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். சொல்லிட்டு அந்த துளசி செடியோட பெருமைகளை நான் சொல்கிறேன் கேள். இதுவே பல பேரோட வாழ்க்கையில் பெரிய திருப்பு முனையை கொண்டு வரக்கூடிய ஒரு கேள்வியை கேட்டிருக்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் வந்து துளசியோட பெருமையை சொல்ல ஆரம்பிக்கிறார். முன்னொரு காலத்தில் ஒருத்தர் ரொம்ப பெரிய செல்வந்தர், தனவான், அதாவது அந்த ஊரில் அவர் பேரை சொன்னால் அத்தனை பேருக்கும் தெரியும். ஓடி போய் என்ன உதவின்னு கேட்டாலும் உடனே செய்யக்கூடியவர், இல்லை அப்படிங்கிற வார்த்தையே அவர் வாயிலிருந்து வந்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு குணவான், தனவான் அவர். அப்படி இருந்தால் கூட அவரோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருந்தது. என்ன அப்படின்னா, திருமணமாகி அஞ்சு வருஷம் ஆகி கூட அவருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது. ரொம்ப மனமுடைஞ்சு போகிறார். ஏன்னா இது நாம் இவ்வளோ வந்து தான தர்மம் பண்ணுறோம், எத்தனையோ நல்ல விஷயங்கள் பண்ணுறோம், எத்தனையோ பேருக்கு உதவி பண்ணியிருக்கிறோம், ஆனால் கூட நம்ம வாழ்க்கையில் இப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்கலையேன்னு வருத்தப்படுறார். அப்போ அந்த ஊருக்கு பக்கத்தில் வசிஷ்டர் வந்திருக்கிறதா கேள்விப்படுறார். கேள்விப்பட்டவுடனே வசிஷ்டரை பார்க்கறதுக்காக இவர் கிளம்பி போகிறார். போன உடனே இந்த மாதிரி அவரோட பேரை சொல்லி நான் பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னதும் உள்ளே போய் அவரோட சீடர், வசிஷ்டரோட சீடர் போய் சொன்ன உடனே வசிஷ்டருக்கு இவரோட பேர் தெரிஞ்சிருக்கும் போல, அவரா வர சொல்லுங்க அப்படின்னதும் உள்ளே போனதும் குருவுக்கு உரிய அந்த மரியாதையெல்லாம் செலுத்திட்டு உக்காந்த உடனே, குருதேவா எனக்கு வந்து ரொம்ப மன வருத்தமாக இருக்குது அப்படின்னதும், உன்னை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்ப்பா, இந்த ஊரில் வந்து நிறைய பேர் உன்னை பற்றி நிறைய புகழ்ந்து சொன்னாங்க, அப்படி உன்னை பற்றி கேட்கும் போது அப்படி உன்னை பற்றி கேட்குறது எனக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. அப்படிப்பட்ட உனக்கு பிரச்சனையா, என்ன பிரச்சனை அப்படின்னதும் அவர் சொல்கிறார், உங்களுக்கு தெரியாது இல்லை, எனக்கு நல்ல குணமுடைய தங்கமான மனசுடைய மனைவி வந்து வாச்சிருக்கா. அப்படி இருந்து கூட ஏகப்பட்ட செல்வ வளம் எல்லாம் இருக்குது. எல்லாம் வந்து நான் வந்து மக்களுக்கு பயன்படட்டும்னு எத்தனையோ நற்காரியங்களை இன்னைய வரைக்கும் செஞ்சிட்ருக்கேன், இன்னமும் செய்வேன். ஆனால் கூட எங்களுக்கு திருமணமாகி அஞ்சு வருஷம் ஆகுது, இன்னமும் எங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. என்ன பாவம் பண்ணேன், என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னு தெரியல. எனக்கு வந்து நீங்கள் ஒரு நல்ல உபாயம் சொல்லணும். எனக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியம் வேணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும், இல்லை என்ன வழிபாடு பண்ணணும்னு நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னதும் வசிஷ்டர் அவரை கொஞ்சம் நேரம் இருக்க சொல்லிட்டு கண்மூடி தியானத்தில் அமர்ந்துடுறார். அமர்ந்தவொடனே கொஞ்ச நேரம் கண்ணை திறந்தவர் சொல்கிறாரு, தன்னோட ஞான திருஷ்டியில் அந்த நல்ல மனிதரோட முற்பிறவியில் நடந்த அத்தனை விஷயத்தையும் உணர்ந்துறார். உணர்ந்துட்டு சொல்கிறார், மகனே, நீ இந்த பிறவியில் நல்லவன் தான், எத்தனையோ நல்ல தா தான தர்மங்கள் பண்ணியிருந்தா கூட முற்போன ஜென்மத்தில் நீ ஒரு அந்தணனாக இருந்திருக்க. அந்த சமயம் உன் வீட்டை நோக்கி கன்று போடக்கூடிய ஒரு பசு கன்று ஈனும் சமயத்தில் உன் வீட்டை நோக்கி வந்ததும் அது ஏதோ உன் வீட்டில் அசம்பாவிதம் பண்ணிடும் இல்லை தொந்தரவு பண்ணிடும்னு நினச்சி அதை நீ ஒரு பெரிய பெரம்பால் அடிச்சிருக்க. அதுவும் கன்று ஈன போகிற ஒரு பசுவை அடித்தது மாபெரும் பாவம். அது நீ அடித்ததால் அந்த கன்று இறந்தே பிறந்தது. அதனால் இந்த ஜென்மத்தில் உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத மாதிரி அந்த பசு உனக்கு சாபம் கொடுத்துருச்சு. அந்த சாபத்தின் பலனாதான் உனக்கு வந்து இந்த ஜென்மத்தில் எந்த ஒரு குழந்தை பாக்கியமும் இது வரைக்கும் ஏற்படாமல் இருக்கு. நீ வந்து என்ன பண்ண அப்படின்னா புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணு, அந்த யாகம் வந்து நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்றார். இதை கேட்ட அந்த செல்வந்தருக்கு ரொம்ப சந்தோஷம். சரி குருதேவா, அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி உலக அந்த ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை அந்தணர்களையும் கூப்பிட்டு ரொம்ப சீரும் சிறப்புமாக ஒரு புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணுறார். புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணோடனே யாகத்தின் பலனாக அவர் முன்னாடி அக்னி தேவன் காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்து, மகனே, நீ புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணதால் உனக்கு வந்து புத்திர பாக்கியம் நிச்சயம். ஆனால் உனக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகசியத்தை சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, உன்னுடைய இந்த ஜென்மத்தில் நீ பண்ண தான தர்மத்தின் பலனாக உனக்கு பிறக்க போகிற குழந்தை இருபது வருடங்கள் மட்டுமே உயிரோடு இருப்பான். அதுக்கு மேலே உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட குழந்தைய தான் உனக்கு இந்த புத்திர காமேஷ்டி யாகம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறார். இதை கேட்ட அவருக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தா கூட இன்னொரு பக்கம் ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஏன் அப்படின்னா, யாருமே தன்னோட குழந்தை இருபது வயசுல தவறி போயிடும் அப்படின்னு கேட்டால் எப்படி சந்தோஷம் பண்ண முடியும்? இருந்தாலும் சரி பரவாயில்ல, நம்மளோட நல்லதுக்கு ஒரு வழியாக அவர் மனசை தேத்திக்கிறார். சரி, இருபது வருஷமாவது நம்ம கூட ஒரு குழந்தை இருக்குமே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறார். அந்த புத்திர காமேஷ்டி யாகத்தின் பலனா அவங்களோட மனைவி ஒரு அழகிய ஆண் குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. குழந்தை பார்க்க அவ்வளோ வசீகரமாகவும் ரொம்ப அழகாகவும் ரொம்ப தன்மையான குழந்தையாகவும் இருக்குது. அவன் வளர வளர அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், இப்படி ஒரு நல்ல குழந்தை நமக்கு கிடைச்சிருக்கான் அப்படின்னு. ஆனால் கூட தந்தைக்கு ஒவ்வொரு நிமிஷமும் அவர் பயத்தில் தான் இருக்கார். ஏன் அப்படின்னா இருபதாவது வயசில் தன்னோட குழந்தை இறந்து போயிடுவான் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சதால் அந்த மன உளைச்சல்லேருந்து அவரால் மீளவே முடியல. அப்படி இருக்கும்போது அவங்களோட குழந்தைக்கு பதினஞ்சு வயசை தாண்டுது, கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி ஒரு நாள் வந்து இவர்கிட்ட கேட்குறாங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, தேவி, உனக்கு தெரியாததில்லை, நம்ம பையனுக்கு ஆயுள் இருபது தான், இருந்து கூட நீ வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு கேட்குற.
இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையை நாம் கெடுத்த மாதிரி ஆகிடும். எப்படியும் இருபது வயசில் நம்மளோட குழந்தை தவறி போயிடுச்சு அப்படின்னா அந்த பொண் வந்து ரொம்ப இளம் வயதிலேயே விதவை ஆயிடுவாங்க. இதை நம்ம செய்கிறது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க மனைவி சொல்கிறாங்க, இல்லை நிச்சயமாக நம்ம வந்து வயது வந்த பையனுக்கு திருமணம் பண்ணி வைக்காமல் இருக்கிறது அதை விட பெரிய பாவம். நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கு நினச்சிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மனைவி சொன்னதும் சரி வேறு வழி இல்லாமல் அவர் என்ன பண்ணுறாருன்னா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறார். ரொம்ப குணவதியாக ஒரு பதிவிரதை ஒரு பொண்ணை பார்க்குறாங்க. அந்த பொண்ணை இவங்க வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பிடிச்சி போகுது. சரி இந்த பொண்ணையே நம்ம நம்ம மகனுக்கு கட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து கல்யாணமும் பண்ணுறாங்க. வந்திருக்க மருமகளோ ரொம்ப பெரிய பக்திமான், ஒரு பதிவிரதை. அப்படி இருந்தால் கூட அவங்க திருமண வாழ்க்கை ரொம்ப அழகாக சந்தோஷமாக போகுது. முதல் வருஷம் கடக்குது. ரெண்டாவது வருஷத்தில் அவங்க அடியெடுத்து வைக்கும்போது இவங்க ரொம்ப அந்நூன்யமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறத பார்த்து மாமனார் ரொம்ப மனசுடைஞ்சு போகிறார். இப்படிப்பட்ட தம்பதி இன்னும் மூணு வருஷத்தில் நம்ம மகன் இறந்து போனால் நம்ம மருமகள் நிச்சயமாக ரொம்ப சிரமப்படுவா, ரொம்ப வருத்தப்படுவா அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசுடைஞ்சு போய் அவர் ஒரு நாள் மருமகளை தனியாக கூப்பிட்றார். மருமகளே, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் தனியாக பேசணும், என் கூட வா அப்படின்னு கூப்பிட்டு போய் வீட்டோட முற்றத்தில் உட்காந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அப்போ அவர் தன்னோட மகனை பற்றின ரகசியத்தை சொல்கிறார். மருமகளே, முதல்ல நீ என்னை மன்னிச்சுக்கோ, உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும். எனக்கு நடந்த அத்தனை விஷயத்தையும் நான் உன்கிட்ட சொல்கிறேன். என்னோட மகன் வந்து புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணி பிறந்த பையன், அவனுக்கு ஆயுள் இருபது தான் அப்படின்னு அக்னி தேவனே சொல்லியிருக்காரு. இன்னும் மூணு வருஷம்தான் என் குழந்தை உயிரோட இருப்பான். இதை மறைச்சி நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது மிகப்பெரிய தவறு. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கும்போதும் ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என் மகன் இல்லாத வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்குமோ அப்படின்னு சொல்லி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறார். அதை கேட்ட அந்த மருமகள் கோபப்படுவா அப்படின்னு இவர் எதிர்பார்க்குறாரு. ஆனால் அவங்க கோபப்படுறதுக்கு பதிலாக, மாமா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் மகனோட ஆயுள் தெரிஞ்சதால் நீங்கள் வருத்தப்படுறீங்க. எத்தனையோ பேர் ஆயுள் தெரியாமல் திருமணம் பண்ணி இளம் விதவைகள் வரலையா, அதனால் இதில் உங்கள் தவறு எதுவும் இல்லை. நான் ஒரு பதிவிரதை, தீவிரமான பக்தி உடைய பெண். நிச்சயமாக என்னோட கணவரோட ஆயுள் இருபது வயசில் முடியாது. அதுக்கான என்ன வேலையை செய்யணுமோ அதை நான் இன்னையிலிருந்தே தொடங்குறேன். என்னோட கணவர் நிச்சயமாக இறந்து போக மாட்டார். நான் நம்புகிற கடவுள் என்னை கைவிட மாட்டார். நீங்கள் கவலையை விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னதும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பொண்ணு வந்து கோவப்படுவா, கத்துவா, தன்னோட வாழ்க்கை அழிஞ்சு போச்சுன்னு நினச்சி வருத்தப்படுவான்னு நினச்சவருக்கு அப்படியே நேர்மாறாக விஷயம் நடக்குது. அந்த பொண்ணு வந்து சின்ன வயசில் வளரும்போது அந்த பொண்ணோட அம்மா சின்ன வயசுலேருந்தே ஒரு விஷயத்த சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க. எந்த வீட்லேயும் கஷ்டம் குடிக்கொள்ளாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் நிச்சயமாக ஒரு துளசி மாடம் இருக்கணும். துளசி அப்படிங்கிறவ இந்த உலகத்துக்கே நன்மை தரக்கூடிய அன்னை. அதை இவ உன்னுடைய ஒரு மாற்று அன்னை மாதிரி. அதனால் நீ நிச்சயமாக நீ எங்கே இருக்கியோ அங்கே ஒரு துளசி மாடம் வச்சு வழிபாடு பண்ணிட்டே வா அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இவ புகுந்த வீட்டுக்கு வரும்போது கூட ஒரு துளசி மாடத்தை தன்னோட புகுந்த வீட்டில் வச்சு தினமும் காலையில் குளிச்சு முடிச்சதும் அந்த துளசி மாடத்துக்கு ஒரு விளக்கேற்றி அவ கையால் புனித நீர் ஊற்றி வழிபடுறத வழக்கமாக வச்சிருப்பா. இப்படி இவ வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கும்போது அவ தினமும் அந்த துளசி மாடத்தில் இருக்கக்கூடிய துளசி அவள் அன்னையாக நினைக்கக்கூடிய அந்த துளசி கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணுறா அப்படின்னா, தாயே, எனக்கு வினவு தெரிஞ்ச நாள்லேருந்து உன்னை இன்னொரு தாயாக தான் நினைக்கிறேன். உன்னோட மகளான நான் வந்து இளம் வயதிலேயே விதவை ஆயிடாமல் காப்பாற்ற வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி தான் தினமும் தீபம் ஏற்றி அந்த துளசிக்கு தண்ணீர் விட்டு வழிபாடு பண்ணிட்டு வரா. இப்படி இவளோட வழிபாடு தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. அந்த கணவனோட இருபதாவது வயசு வந்துருச்சு. அவரோட ஆயுள் முடிய போகிற நாளும் வந்துருச்சு. அந்த பொண்ணு அதிகாலையில் குளிச்சு முடிச்சுட்டு துளசி மாடத்துக்கு விளக்கேற்றி தண்ணீர் ஊற்றும் போது அப்போ திடீர்னு அப்போ திடீர்னு ஒரு பிரகாசம் அந்த வீடு ஃபுல்லாக பரவுது. அவள் முன்னாடி ஒரு அழகான ஒரு பெண் வந்து நிற்கிறாங்க. நிற்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மகளே, இத்தனை நாளாக நீ வழிபட்ட துளசி நான் தான். இன்னைக்கு உன் கணவனோட ஆயுள் முடிய போது உன் கணவனோட ஆயுளை எடுக்கிறதுக்கு யம தூதர்கள் வந்துட்டுருக்காங்க. அதனால் நான் சொல்கிற மாதிரி செய் அப்படின்னு சொல்லி அவங்கள கிட்ட கூப்பிட்டு அந்த பெண்ணோட காதில், இன்னைக்கு உன் வீட்டு வாசலில் ஒரு பாத்திரம் நிறைய தண்ணி வை, ரெண்டாவது உன் வீட்டு பின்பக்கம் கட்டியிருக்க உன் பசையும் கன்றையும் கொண்டாந்து உன் வீட்டு வாசலில் கட்டி வை, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. கரெக்டாக இவங்க மறைஞ்சதும் அவங்க சொன்ன அத்தனை விஷயத்தையும் இந்த பெண் வந்து செஞ்சிடறாங்க. செஞ்சுட்டு அவங்க பாட்டே அவங்களோட வேலையை பார்க்க போயிடறாங்க. அப்போ ஒரு யமதூதர் அந்த பெண்ணோட கணவர் உயிர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே நுழையும் போது திடீர்னு எங்கேருந்தோ ஒரு பிரகாசம், திடீர்னு அந்த வீடு முழுக்க ஒரு கவசம், ஒரு நெருப்பாலான கவசம் உண்டாயிடுது. அவரால் வீட்டுக்குள்ளே நுழைய முடியல. உள்ள கால் எடுத்து வச்சா உடம்பெல்லாம் சுடுது. யார் என்னை தடுக்கிறது, என்னோட வேலையை செய்ய விடாம இடையூறு பண்றது யாரு அப்படின்னு சொல்லி அந்த யமதூதர் கேட்கும்போது அந்த யமதூதர் முன்னாடி பிரத்யேகமாக காட்சி கொடுக்குறாங்க துளசி. உள்ளே இருக்கவ என்னோட பொண்ணு, என்னோட பொண்ணோட கணவனோட உயிரை நான் காப்பாற்றி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவளுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். அதனால் நிச்சயமாக நான் வந்து உங்களை உள்ளே போக அனுமதிக்க மாட்டேன். மீறி நீங்கள் உள்ளே போக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நான் அனுதினமும் கடைபிடிக்கக்கூடிய சத்தியம் இதோ இங்கே நெருப்பாக இருக்கக்கூடிய இந்த சத்தியம் உங்களை எரித்து சாம்பலாக்கிடும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன உடனே அந்த யமதூதர் மிரண்டு போகிறாரு. அவரால் உள்ளே போக முடியல. உடனே நேராக அவர் வந்து யமலோகம் போய் அந்த தர்மராஜன் முன்னாடியே சொல்கிறார், தர்மராஜா, இந்த மாதிரி நான் போனேன், என்னை வந்து துளசி வந்து தடுக்கிறா, உள்ளே நுழைய விடாமல், அதை மாதிரி அவளை மீறி உள்ளே போனால் நான் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவேன்னு சொல்லி ஒரு நெருப்பு கவசத்தை உண்டு பண்ணியிருக்கிறா, என்னால் உள்ளே போக முடியல அப்படின்னு சொல்கிறார். உடனே யம தர்மராஜா, சரி, துளசி வந்து சாயந்தரம் வேலையில் உறங்கக்கூடிய ஒரு செடி, அதனால் துளசிக்கு வந்து சாயந்தர நேரம் உறக்கம்ங்கிறது வந்துடும், அந்த சமயம் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் அனுப்புகிறார். இப்போ ரெண்டு பேர் அந்த வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. கரெக்டாக ரெண்டு பேரும் அந்த வீட்டு வாசலுக்குள்ளே நுழைய போகும்போது மறுபடியும் அந்த வீட்டை ஒரு நெருப்பு கவசம் ஃபுல்லாக கவர் பண்ணிக்குது. இப்போவும் அவங்களால அந்த வீட்டுக்குள்ளே நுழைய முடியல. இப்போ அந்த ரெண்டு பேருமே யார் மறுபடியும் எங்களை தடுக்கிறது அப்படின்னு கேட்டால் அப்போ வருணன் அங்கே காட்சி கொடுக்குறார். அப்போ வருணன் சொல்கிறாரு, துளசிக்கு வந்து சாயந்தரம் உறக்கம்ங்கிறது தூக்கம் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக துளசி கேட்டுக்கிட்டதுக்காக இன்னைக்கு இரவு முழுக்க நான் வந்து இந்த வீட்டை பாதுகாக்க போகிறேன், என்னை மீறி நிச்சயமாக உங்களை உள்ளே அனுமதிக்க மாட்டேன், நீங்கள் உள்ளே நுழைய முடியாது. அவள் கேட்டுக்கிட்டதுக்காக உள்ளே இருக்கக்கூடிய அந்த பெண்ணோட கணவன் உயிரை காப்பாற்றி கொடுக்கறது என்னோட வேலையாகவும் சத்தியமாகவும் செஞ்சு கொடுத்துருக்கேன், நிச்சயமாக உங்களை உள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போவும் ரெண்டு பேராலையும் உள்ளே நுழைய முடியாத யமதூதர்கள் திரும்பி யமலோகம் போய் தர்மராஜா கிட்ட சொல்கிறாங்க, தர்மராஜா துளசி என்னமோ உறங்கிட்டா, ஆனால் துளசி கேட்டுக்கிட்டதுக்காக வருணன் வந்து நெருப்பு கவசத்தை உண்டு பண்ணி எங்களை உண்ட போக விடாமல் தடுக்கிறாரு அப்படின்னதும், சரி கவலைப்படாதீங்க, அவர் இரவு முழுக்க தானே பாதுகாப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு, அதிகாலையில் மறுபடியும் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாலு பேர் அனுப்புகிறார். இப்போ நாலு பேர் அதிகாலை அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு அந்த கணவனோட உயிர் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வாசலில் நின்றுட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ளே நுழைய முயற்சி பண்ணுறாங்க. மறுபடியும் ஒரு நெருப்பு கவசம் அந்த வீட்டை சூழ்ந்துக்குது. இப்போவும் இவங்களால உள்ளே போக முடியல. இப்போவும் அவங்க கேட்குறாங்க, யார் எங்களை தடுக்கிறது, யார் இந்த வேலையை செய்கிறது அப்படின்னு சொல்லி. அப்போ பார்த்தா அந்த வீட்டு வாசலில் கட்டியிருக்கிற பசுமாடு பேச ஆரம்பிக்குது. அதாவது துளசி வந்து என்கிட்ட ஒரு உதவி கேட்டிருந்தாங்க, இன்னைக்கு விடிகிற பொழுதுலேருந்து சூரிய உதயம் வரைக்கும் நீ வந்து இந்த வீட்டுக்குள்ளே எந்த யமதூதர்களும் நுழையாமல் பாதுகாத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, அதுக்காக என்னோட புனித தன்மையை பயன்படுத்தி இந்த வீட்டுக்குள்ளே ஒரு நெருப்பு கவசத்தை உண்டு பண்ணியிருக்கேன், அதை மீறி உங்களால் உள்ளே போக முடியாது, போனீங்க அப்படின்னா எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மறுபடியும் யமதூதர்கள் நேராக போய் யமதர்மராஜா கிட்ட சொன்னதும் யமதர்மராஜா கோவம் வந்துடுது. அப்படியா, நேரடியாக நானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யமலோகத்திலேருந்து கிளம்புன யமதர்மராஜா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு யாசகம் கேட்கக்கூடிய ஒரு துறவி மாதிரி வேடத்தில் வரார். வந்து அந்த வீட்டு வாசல் நின்றுட்டு தாயே தாயே அப்படின்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்டோடனே அந்த வீட்டில் இருக்க பெண் வெளியே வந்து பார்த்த உடனே, தாயே பசிக்குது, உணவு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வீட்டில் இருக்கக்கூடிய அறுசுவை கூடிய உணவை வந்து பரிமாறுறாங்க. பரிமாற அவங்க வீட்டுக்குள்ளே கூப்பிட்டா இவரால் வீட்டுக்குள்ளே வர முடியல. ஏன் அப்படின்னா மறுபடியும் துளசி கண் முழிச்சிட்டாங்க. அதனால் துளசியோட அந்த சக்தியை மீறி நெருப்பு கவசத்தை மீறி இவங்களால வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது. அதனால் இல்லை தாயே பரவாயில்ல, காத்தோட்டமாக இருக்கட்டும், இங்கேயே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி வெளியில் இருக்கக்கூடிய திண்ணையிலேயே உட்காந்து சாப்பிட்றதா சொல்கிறார். இவங்க சாப்பாடு அறுசுவை உணவையும் பரிமாறுறாங்க. பரிமாறிட்டு இவங்க உள்ளே நுழையும் போது இவங்களுக்கு அசிரீரியாக ஒரு வாய்ஸ் கேட்குது. வந்திருக்கிறது துறவி இல்லை, யமதர்மராஜா ஏதோ ஒரு விஷயத்த பண்ணி உன்னோட கணவன் உயிர் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, நீ என்ன பண்ணு அப்படின்னா அவர் சாப்பிட்டு முடித்ததும் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க அப்படின்னு சொல்லி துளசி வந்து அசிரீரியாக சொல்கிறாங்க. மறுபடியும் யமதர்மராஜா சாப்பிட்டு முடித்ததும் அவர் கை கழுவ தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு அவர் நிற்கும்போது துறவியே என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து யமதர்மராஜா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எப்பவுமே நம்ம காலில் யாராவது விழுந்தாங்க அப்படின்னா ஆணாக இருந்தால் தீர்க்காயுஷ்மான் பவ அப்படின்னு சொல்கிறதும், பெண்ணாக இருந்தால் தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு சொல்கிறதும் துறவிகளோட வழக்கம். துறவி வேடத்தில் இருக்க யமதர்மராஜாவும் அதே தான் பண்ணுறாரு. தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிடுறாரு. பண்ணிட்டு அவர் சொல்கிறாரு, தாயே கடமையை வந்து தவறுறது மிகப்பெரிய பாவம், அந்த கடமையை செய்ய விடாமல் தடுக்கிறது அதை விட பாவம், நான் வந்து என்னோட கடமையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உண்மையான அந்த ரூபத்தை காமிக்கிறார். காமிச்ச உடனே அப்போ அந்த பெண் வந்து யமதர்மராஜாவை பார்த்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது சூரியபுத்திரனே, நீதி நெறி தவறாதவனே தர்மராஜனே, நீ சொல்கிற அத்தனையும் உண்மைதான். ஆனால் இப் இப்போ கூட நீ உன்னோட நீதி நெறி தவறாமல் ஒரு விஷயத்த பண்ணணும் இல்லையா யம தர்மராஜா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நீங்கள் வந்து என்ன தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு சொல்லி தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணீங்க. நீங்களே உங்கள் வாக்கை மீறி என்னோட கணவனோட உயிரெடுத்தா நான் எப்படி தீர்க்க சுமங்கலியாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டவுடனே யம தர்மராஜா ஆடி போயிடுறாரு. உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பதிவிரதையை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. கணவன் உயிருக்காக இத்தனை விஷயத்தையும் கடைப்பிடிச்சிருக்க, உனக்கு துணையாக இருந்த அந்த துளசியை பற்றி எனக்கு தெரியும். எங்கே அனுதினமும் துளசி பூஜிக்கப்படுறாளோ அங்கே நானும் எனது சகோதரனான சனியும் உள்ளே வரவும் மாட்டோம், எங்களோட கெட்ட பார்வையும் உங்கள் மேலே விழாது, அந்த வீட்டில் எப்பவுமே நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, தாயே நீங்கள் கணவன் மனைவியாக தம்பதி சமேதராக நூறு வருஷம் வாழ்ந்து கடைசியில் சொர்க்கத்தை அடைவீங்க அப்படின்னு ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. இப்படி இந்த ரகசியத்தை கிருஷ்ணன் வந்து சத்தியபாமாட்ட சொல்கிறாங்க. யார் ஒருத்தர் தினமும் துளசியை காலையில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி துளசி மாடத்து பக்கத்தில் விளக்கேற்றி மனசார துளசியை வழிபடுறாங்களோ அங்கே எந்த கெட்டதுமே நடக்காது, அத்தனையும் நல்லதாக தான் நடக்கும். கேட்டது அனைத்தும் துளசி கொடுப்பா. துளசி வழிபாட்டை தினமும் எல்லாரும் பண்ணணும் அப்படிங்கிறதால தான் நான் வந்து துளசியை விரும்பி ஏற்றுக்கிட்டு இருக்கேன். என்னோட பக்தர்களான மானிடர்கள் எப்பவுமே கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எனக்காகவாவது ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் துளசி வளர்ப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் துளசியை விரும்பி ஏற்றுக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, துளசி செடியில் நித்தமும் நான் வாசம் செய்கிறேன். நான் வாசம் செய்கிற இடத்துல எந்த கெட்டதும் நடக்காது அப்படின்னு சொல்கிறாரு. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வீட்டில் ஒரு துளசி செடி வச்சு காலையில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு சின்ன தீபம் போட்டு வழிபாடு பண்ணுறத வழக்கமாக வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் கஷ்டங்கிறதே வராது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.